நதிரா அம்மா வந்திருக்காங்க யார் வந்திருபது அம்மா வந்திருக்காங்க ஓனூர்ல இருந்து அம்மா அங்க வந்தா எங்க அம்மா அப்படியே வீரம் வர சொல்ல நான் பாத்துக்கிறேன் எங்க அம்மா அங்க வந்தே உங்கட்ட புல்ல வாங்கிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க நேர முடியாத பவுடர் தொலைச்சு பாத்து வரேன் ஓஹோ இவர் உப்பு உப்பு கேராகி ஆட்டங்குது உப்பு வாண்டியே வர இல்லடா போடு காண் உப்பு வாண்டியா என்னடா இறக்கி நான் போடுக்குது இன்ன சாமி வாசம் அரி அரி அரன் அரிதரன் அரிதரன் हां இத கலச்சிட்டு ஓவ மாட்ட வரேன் சொல்லு போ

அவருக்கு நான் அடிமையா அவர் எதுக்கானவரு நான் பார்த்து படிச்சு நான் படிச்சவரு அவருக்கு நான் அடங்கி போவதா அவருக்கு நான் அடங்க முடியாது அதனால முன்புற போகிறது இப்ப நம்மளே போய் நேரடியா உட்கார எப்படி போற மாதிரி

என்னன்னு இருக்க முடியாத போதை எல்லாம் அவளை விரட்டுதோமா அட்டிபுச்சு எல்லாம்